கலங்காதே மோசே, என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது, உன்னை பேர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன். சீனாய் மலையில் இஸ்ரவேலர் பொன் கன்றுக்குட்டியை செய்து வணங்கிய துணிகர பாவத்தினால் வழியிலே நான் உங்களை நிர்மூலம் பண்ணாதபடிக்கு நான் உங்கள் நடுவே செல்ல மாட்டேன். மாறாக என் தூதனானவரே உங்கள் முன் செல்வார் என்று கோபங்கொண்ட ஆண்டவரிடம் நீர் என்னை பேர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறீர் என்றும் உம் கண்களில் எனக்கு கிருபை கிடைத்ததென்றும் நீர் சொல்லி இருக்கிறபடியால் உம்முடைய வழியை எனக்கு அறிவித்து இந்த மக்கள் உம்முடைய மக்கள் என்பதையும் பூமியில் உள்ள எல்லாரிலும் நானும் உம்முடைய இந்த மக்களும் மேன்மையானவர்கள் என்று காண்பிக்கும்படி நீர் எங்களோடு வர வேண்டும் என்று மோசே கெஞ்ச, கலங்காதே மோசே, என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன், நீ வேண்டிக் கொண்டபடியே செய்வேன், என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது, உன்னை பேர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன், நான் உங்களோடு நிச்சயம் வருவேன் என்று பதில் உரைத்தார் ஆண்டவர். இதை போல் சில நேரங்களில் நாம் செய்கிற துணிகர பாவங்கள் தந்தையாம் கடவுளை கோபப்படுத்தும் போது குமாரனாகிய இயேசு கிறிஸ்து நமக்காக பரிந்து பேசுவதினாலேயே நாம் அவரின் கடும் தண்டனையிலிருந்து தப்பிக்கிறோம் என்பதுதான் முற்றிலும் மறுக்க முடியாத உண்மை.